எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதும் சிவமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மதியம் மூன்றரை மணி முதல் நாலரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மாலை மூணு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். யோகம் சுகர்ம யோகம் மதியம் மூணு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு திருதியை நாம யோகம். கரணம் பவள கரணம் மதியம் பன்னெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் மாலை நாலு மணி, பின்பு சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம்: மேச ராசியில் சந்திர பகவான் மற்றும் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இன்னைக்கு வந்து புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஜோதிட குறிப்பில் வந்து இன்னைக்கு வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டான குறிப்பை வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத குறிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த மாதம் ஃபுல்லாகவே. ஸோ இந்த மாதம் உங்கள் டைரியில் வந்து எல்லா நாளுக்கும் உண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை எழுதி வச்சுங்க. பின்னாடி உங்கள் லைஃபு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்கர நாராயணன் வழிபாடு பண்ணுறது அல்லது ஐயப்பன் வழிபாடு செய்கிறது வந்து நல்ல வேலை கிடைக்கும். நிறைய பேர் வந்து வேலைக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது ப்ரைவேட் கம்பெனியில் நல்ல வேலை கிடைக்கணும் படித்தவங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ மாதந்தோறும் ஒவ்வொரு மாதமும் உத்திராட நட்சத்திரம் வர அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சங்கர நாராயணன் இருந்தாலோ அல்லது ஐயப்பன் கோயில் இருந்தாலோ வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. விரைவில் நல்ல வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா?
புதுசாக பார்க்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கட்டு பகுதியில் வந்து அந்த ராஜநிலை எண்ணை வந்து எழுதிட்டு வாங்க ரெகுலராக. இருபத்தோரு நாளில் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் எனக்கு வந்து உண்டான அதிர்ஷ்டம் எண்ணை எழுதியிருக்கேன். உங்களுக்கு பர்மனெண்ட்டாக நம்பர் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் கேட்டு உங்கள் ஜாதக ரீதியான என்ன நம்பர் வேணுங்கிறத உங்களுக்கு வந்து குறித்து கொடு குறித்து தரப்படும் குரு காணிக்கையோட. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி இரண்டு, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது, கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி மூணு, விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒன்பது, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ரெண்டு, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ எட்டு. இந்த மாதிரி சிவப்பு மார்க்கர் மட்டும் வாங்கிக்கோங்க, போதுமானது. கையில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.